உயிர்களின் உன்னத வாழ்விடம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி ஐந்து.
மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன எபிசோடில் எவ்வளோ மழை பொழிவு இதனால கிடைக்குது. நமக்கு மழை தர்றதே வந்து தென்னகத்துக்கு மழை தர்றதே மேற்கு தொடர்ச்சி மலை தான். அதுலேயும் குறிப்பாக எங்கெங்கே அதிகமான மழை பொழியுதுன்னு பார்த்தோம். எந்தெந்த மலைகள் உயரமான மலைகள்லாம் இருக்குன்னு பார்த்தோம். தொட்டபெட்டா, ஆனைமலை, மகேந்திரகிரி, குற்றாலமலை நிறைய நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்து இப்போ என்ன பேச போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சரணாலயங்கள். எல்லா உயிரினங்களுக்கும் வந்து சரணாலயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நமக்கு நம்ம வீடு முக்கியமோ, நம்ம ஊர் முக்கியமோ, அதே மாதிரி இந்த பறவைகளையும் விலங்குகளையும் பாதுகாக்கிறதுக்கு நிச்சயமாக அவங்களுக்குன்னு ஒரு புகலிடம் இருந்தால் தான் அழியாத வந்து அவங்கள பாதுகாக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புலியில் ஆரம்பித்து நிறைய விலங்குகள் அழியக்கூடிய நிலைமையில் இருக்குது. அவற்றையெல்லாம் பாதுகாத்து வருங்கால சந்ததிக்கு நம்ம வந்து அதை அப்படியே அந்த காடுகளை கொடுக்கணும்னு சொன்னால் இந்த விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில். மேற்கு தொடர்ச்சி மலையில் அகத்தியர் மலை சார்ந்த பகுதியில் ஒரு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து சதுர கிலோமீட்டர் அளவில் இந்த மைய பகுதி பறந்து விரிஞ்சிருக்கு இந்த களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல களக்காடு வன உயிரின சரணாலயத்தையும் முண்டன்துறை புலிகள் சரணாலயத்தையும் இணைத்து தமிழகத்திலேயே முதல் புலிகள் காப்பகமாக, இந்தியாவில் பதினேழாவது காப்பகமாக இந்த பகுதி களக்காடு முண்டன்துறை புலிகள் காப்பகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. மேவி ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில் தாமிரபரணி, காரையாறு, சேர்வலாறு, மணிமுத்தாறு, பேயாறு, உள்ளாறு, கௌதலையாறுன்னு பல ஆறுகள் வந்து இந்த இடத்துல இருந்து உருவாகி வருது. பாபநாசத்துல இந்த ஆறுகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இந்த பாபநாசத்துல வந்து அந்த சிவன் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய தாமிரபரணி படித்துறை ரொம்ப ரொம்ப பேர் போன படித்துறை, ரொம்ப அழகான படித்துறைன்னு சொல்லி சொல்லுவாங்க தாமிரபரணி படித்துறையை. அது ஒரு புண்ணிய ஸ்தலமாகவும் பாப பரிகார ஸ்தலமாகவும் இருக்கு இந்த பாபநாசம். இந்த காடுகளில் பார்த்தீங்கன்னா முட்புதர் காடுகள், அதாவது நிறைய வந்து புதர்களை கொண்டது. புதர்கள்னா எல்லாம் முட்செடிகளால் ஆன புதர்களை கொண்ட காடுகள் நிறைய இருக்கு. தெற்கு வெப்ப இலையுதிர் காடுகள், ஈரப்பத இலையுதிர் காடுகள், மித பசுமை மாறா காடுகள், பசுமை மாறா காடுகள், சோலை காடுகள், புல்வெளிகள் அப்படின்னு சொல்லி பல வகைகளையும் இந்த புலிகள் காப்பகத்தில் இருக்கு. நீங்க போனீங்கன்னா அந்த காடுகளை எல்லாம் வந்து மனம் குளிர ரசிச்சுட்டு வரலாம். ஆனால் நம்ம எல்லா இடத்துக்கும் போக முடியாட்டியும் முடிஞ்ச வரைக்கும் அந்த காடுகளை ரசிக்கவாது நீங்க ஒரு தடவை இங்கே போகணும். இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் பார்த்தீங்கன்னா செங்குறிஞ்சி, கோங்கு, நாங்கு, காட்டுப்பிள்ளை, காட்டு இலுப்பை, வெடிப்பலா, ஆயினி, பலா, குந்திரிகம், நாவல், வேங்கை, ஆய்மா, நெல்லி, புரசு. என்னடா கேட்காத பேராக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இன்னும் நிறைய பேர்லாம் இருக்குது பாருங்கள். மயிலடி, தேக்கு, ஈட்டி, மருது, தானி, கடுக்காய், வாகை, வட்டக்கன்னி. நல்லா இருக்கு பார்த்தீங்களா பேர்? நம்ம பொதுவாக வந்து கண் வட்டமாக இருக்கிறவங்களாம் அப்படி சொல்லுவோம். அவங்க மரத்துக்கே பேர் வச்சுருக்காங்க பாருங்க. ஈச்ச மரம், பெருமரம், விடத்தலை, உசில், விசில் இல்லைங்க உசில், இலந்தை, கிழுவை, குடைவேல், இந்த மரங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி இங்கே என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முண்டந்துறையில் என்ன இருக்கும்? புலி இருக்கும், யானை இருக்கும் நீங்கள் நினைப்பீங்க. அதோட நிறைய இருக்குது. இந்த காப்பகத்தில் புலி, சிறுத்தை புலி, சென்னாய், யானை, காட்டெருமை, வரையாடு, கரடி, சிங்கவால் குரங்கு, கருமந்தி, தேவாங்கு, ஹனுமன் மந்தி, மிளா. மிளாலாம் கூட நம்ம சாதாரணமாக வெளியில் பார்க்கலாம். ஆனால் இங்கே அதிகமாக இருக்கக்கூடியது மிளா, புள்ளிமான், சருகுமான், மலபார் அணில், பறக்கும் அணில், காட்டுப்பன்றி, முள்ளம்பன்றி, அலுங்கு. அலுங்குன்னு ஒரு விலங்கு இருக்கு பாருங்களேன். காட்டுப்பூனை, புனுகுப்பூனை, கீரிப்பிள்ளை. கீரிப்பிள்ளை நம்ம வீட்டு பக்கம்லாம் பார்ப்போம், ஒரு சில இடங்களில் புதர்களெல்லாம் பார்ப்போம். இந்த கீரிப்பிள்ளை இங்கே நிறைய இருக்குது. இதை விலங்குகளெல்லாம் வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காப்பகத்துக்குள்ளே இதை பாதுகாக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த விலங்குகளெல்லாம் பார்க்கணும்னு சொன்னாலும் உள்ளே போயெல்லாம் பார்க்க முடியாது. நிச்சயமாக வந்து இந்த விலங்குகளை நம்ம பார்த்தோன்னா அதை பிடிக்கணும், நமக்கு ஒரு ஆர்வம் வரும், வேட்டையாடணும்னு தோணிரும். அதுக்காகவே வந்து சுற்றுலா பயணிகளை ஒரு அளவுக்கு தான் அவங்க வந்து உள்ளே அனுமதிக்கிறாங்க. அதை தாண்டி அதிகமாக உள்ளே நம்ம போக முடியாது. இனி இந்த விலங்குகள் மட்டுமா, பறவைகள் என்னாச்சு? எவ்வளோ பறவைகள் இருக்குது. காட்டுக்குள்ளே போனாலே வந்து அதிகமாக சத்தம் கொடுக்கறது விலங்குகள் கிடையாது, இந்த பறவைகள் தான் கிச்சு கிச்சு கிச்சுன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கும் இல்லையா? என்னென்ன பறவைகள் இருக்குன்னா, கொக்கு, நாரை, காட்டுக்கோழி, கதுவாலின்னு ஒன்று இருக்குது, குயில், பஞ்சவர்ண புறா, மின்வெட்டு, ஈ உண்ணி, ஆந்தை, நைட்ஜார், பருந்து, பூங்கொத்தி குருவி, சிட்டுக்குருவி, கழுகு, வாலாட்டி குருவி, மரங்கொத்தி, மீன் கொத்தி, ட்ரங்கோஸ், சொர்க்கத்து பறவை. ஆஹா, எப்படி பேர் வச்சிருக்காங்க பாருங்க. கிளி, இந்த மாதிரி எண்பதுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து இங்கே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி இப்போ நம்ம வந்து ஊருக்குள்ளெல்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த செல்ஃபோன் டவர் காரணமாக சிட்டுக்குருவியை பார்க்க முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. செல்ஃபோன் தொல்லையே இல்லை, டவர் தொல்லையே இல்லைன்னா எங்கடா போகணுன்னு பார்த்து அது காட்டுக்குள்ளே நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா காட்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா அதுக்கு எந்த ஆபத்தும் வராது இல்லையா? செல்ஃபோன் கதிர்வீச்சுனால எந்த ஆபத்தும் இல்லாமல் சந்தோஷமாக அந்த காட்டுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக இந்த களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்குள்ள இந்த புலிகள் மட்டும் இல்லை, யானைகள் மட்டும் இல்லை, நிறைய விலங்குகளும் நிறைய பறவை இனங்களும் வந்து இங்கே பத்திரமா பாதுகாக்கப்படுது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில. அடுத்து நம்ம எந்த வன உயிரின சரணாலயம் பற்றி பார்க்க போகிறோம், அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.